வணக்கம். இன்றைக்கி ஒரு நண்டு மசாலா எப்படி செய்யணுங்கிறத பார்க்க போகிறோம். நண்டை ஒரு அரை கிலோ நண்டு வாங்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மண் எண்ணெய் சட்டியில் கொஞ்சம் அதிகமாகவே நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. நண்டு ஹீட்டு, அதனால் நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கிங்க. மசாலா கொஞ்சம் எண்ணெயோடு இருந்தால் நல்லாயிருக்கும். ரெண்டு குழிக்கரண்டிக்கிட்ட நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு. சோம்பு நல்லா பொரியட்டும். ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயத்துக்குள்ளே சின்ன வெங்காயத்தை நல்லா தோல் உரித்து நறுக்கி வச்சுருக்கேன். துண்டு துண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தில் செய்யுங்க, நண்டு மசாலா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா பெரிய வெங்காயத்தில் செஞ்சுக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு பல்ல முழுசாக உரித்து வச்சுருக்கோம். நறுக்கி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். ஒரு பத்து பூண்டு பல், ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் துண்டு துண்டாக நறுக்கி போட்டுக்குங்க. பூண்டை முழுசாகவும் போட்டுக்கலாம், நீட்ட நீட்டமாக நறுக்கியும் போட்டுக்கலாம். இது நல்லா செவந்து வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா செவந்து வதங்கிட்டு இப்போ கருவேப்பிலையை போட்டாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கினாதான் வாசமாக இருக்கும் மசாலா. இப்போ ரெண்டு தக்காளி பழத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டு இதில் கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டிங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சு நல்லா தக்காளி மசிஞ்சு போகிற அளவுக்கு வதங்கினாதான் மசாலா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி துண்டு துண்டாக இல்லாமல். இது மேலே ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிங்கன்னா தக்காளி நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும். நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டு அப்புறமா குழம்பு மிளகாத்தூள் நம்மளுக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கணும். வெறும் மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு குழம்பு மிளகாத்தூள், இது மிளகா மல்லி எல்லாம் கலந்த தூள். உங்களுக்கு வேணும்னா மிளகாத்தூள் மல்லித்தூள் தனித்தனியாக போட்டுக்குங்க. இப்போ மிளகாத்தூள் எல்லாம் இந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். சிம்மில் வச்சுக்கிட்டு வதக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா மிளகாத்தூள்லாம் சேர்ந்து வதங்கி வரணும். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு, நண்டுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து உப்பு போட்டுங்க. கொஞ்சமாக தண்ணி, இந்த மசாலா கருகிடக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இப்போ இந்த மசாலாவில் சுத்தம் பண்ணி வச்சுருக்க நண்டை போட்டுருங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடணும்.
மசாலாவோட சேர்ந்து வதங்கணும் நண்டு. நண்டு நல்லா வதங்கி வருது பாருங்கள். கொஞ்சமாக இப்போ தண்ணி ஊற்றிக்குவோம். நண்டு பாருங்கள், வதக்குனதுலேயே ப்ளூ கலராக இருந்த காலெல்லாம் ரெட்டாக மாறி வருது பாருங்கள். இதில் தான் நண்டு வெந்துட்டுன்னு கண்டுபிடிக்கிறது. நண்டு எப்படி வெந்துருச்சுன்னு பார்க்கறதுக்கு காலெல்லாம் ப்ளூ கலராக இருந்தால் எல்லாம் வெந்து வந்துச்சுன்னா இந்த ரெட் கலராக மாறும். மசாலாங்கிறதுனால குழம்புன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நாங்கள் மசாலாங்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டோம். இப்போ இதில் ஒரு தட்டை போட்டு மூடி வைப்போம். இந்த தண்ணியெல்லாம் கொதிச்சு வருது மசாலாலாம். இப்போ ஒரு ரெண்டு கீத்து தேங்காயில் சோம்பு வச்சு அரைச்சிடணும். அரைச்சி உங்களுக்கு வேணும்னா மிளகு தூளாக போட்டுக்கலாம், இல்லைன்னா தேங்காயிலேயே மிளகு வச்சு அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ மிளகுத்தூள் போடணும். நல்லா கொதிச்சு வந்து லாஸ்ட்டாக கூட மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இந்த தேங்காவோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா செவக்க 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 நல்லா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு குழம்பு மாதிரி தளதளன்னு வேணும்னா இன்னும் முன்னாடியே நீங்கள் இறக்கிக்கலாம். இது நாங்கள் சும்மா அப்படியே பெரட்டி மசாலா மாதிரி சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்காக. இப்போ இதில் நல்லா மிளகுத்தூள் போடும்போது இந்த மழை நேரத்துக்கு சளியெல்லாம் நல்லா இருக்காது. நண்டு மட்டும் மழை நேரத்தில் சளி பிடிச்ச நேரத்தில் வச்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. சேர்த்து மிளகுத்தூளை போட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நுணுக்கி போடுங்க. மிளகுத்தூளை போட்டு எல்லாத்தோடையும் கலந்து விட்டுருவோம். நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்கு பாருங்கள். இது மாதிரி செவக்க செவக்க எடுத்தோம்னா இது மாதிரி நல்லா சிம்மில் போட்டு சுற்றிலும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா அப்படியே சிம்மில் போட்டோம்னா இது மாதிரி நண்டு நல்லா செவந்து வரும். இது மாதிரி இதை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தியோடையெல்லாம் வச்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நண்டு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட போகிறோம். சுட சுட சாதம் வச்சு அந்த மசாலாவோட வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து இந்த செவந்த மசாலாவை போட்டு சாதத்தில் அப்படியே கொல கொலன்னு பிசைஞ்சு உருட்டி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி சாதத்துக்கு தான் அதை செஞ்சுருக்கோம். ரசம் சாதத்தை சொட்டு தொட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது மாதிரி சாதத்தில் ஒரு தடவை செ பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நண்டு மசாலா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.